ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப்பில் ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணுறதுல ஒரு 4 டைப் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டைப் பார்த்தீங்கன்னா எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் அவங்களுக்கு வியூஸ் கிடைக்கும், அதனால அவங்கள விட்டுடலாம். ரெண்டாவது டைப் பார்த்தீங்கன்னா எந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் அவங்களுக்கு வியூஸே கிடைக்காது, அதாவது நம்மளை மாதிரி அந்த டைப்பையும் விட்டுடலாம். மூணாவது டைப் பார்த்தீங்கன்னா 60 செகண்டே கீழே அப்லோட் பண்ணுவாங்க நிறைய பேர், அதுவும் போட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூஸே வர மாட்டேங்குது, நான் ஏதோ வீடியோ போட்டு பார்த்துட்டேன் ஆனால் எனக்கு வியூஸே வர மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் இந்த 10 செகண்டு கீழே ஏதாச்சும் வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணி பாருங்கள், ரெகுலராக நீங்கள் அப்லோட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அது பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வியூஸும் வர நிறைய சான்ஸ் இருக்குது, வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இது எதனால் அந்த 10 செகண்டு கீழே வீடியோ போடுறனால வியூஸ் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிடணும்ல, அதனால நான் அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த 10 செகண்டு கீழே வியூஸ் கிடைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு 2 ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணுறீங்க. ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ 10 செகண்டு கீழே, இனி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒரு 30-40 செகண்ட் வச்சுக்கோங்க. அதில் இந்த 10 செகண்டு கீழே, அதாவது 6 செகண்டு இப்போ வச்சுக்கிறேன். அந்த 6 செகண்ட் வீடியோ இப்போ நான் பார்க்குறேன், உங்களோட ஆடியன்ஸ் தான் நானும் அந்த 6 செகண்ட் வீடியோ பார்க்குறேன். அந்த வீடியோ நான் பார்க்க தொடங்கும் போதே பார்த்தீங்கன்னா 2-3 செகண்ட் அப்படியே போயிடும். என்னான்னு நான் பார்க்கறதுக்குள்ளே, அதாவது இது எனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு நான் யோசிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2-3 செகண்ட் ஓடிடும். அதுக்கப்புறம் நான் ஸ்கிப் பண்ணட்டான்னு பார்க்கறதுக்குள்ளே அந்த வீடியோவே முடிஞ்சு போயிடும். அப்போ உங்களுக்கு என்ன ஆகுது, அந்த வீடியோக்கான வியூஸ் உங்களுக்கு வந்துருச்சு. இதே நீங்கள் ஒரு 30-40 செகண்டுக்குள்ளே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கீங்க, அந்த வீடியோ நான் பார்க்குறேன், என்னடா இது வீடியோ அப்படின்னு சொல்லி அதை ஸ்கிப் பண்ணுவேன். அதாவது ஒரு 3 செகண்ட் 4 செகண்டுக்குள்ளே ஸ்கிப் பண்ணிடுவேன். அப்போ உங்களுக்கான அந்த வீடியோலாம் வியூஸ் வராது. அது பார்த்தீங்கன்னா ஸ்வைப் பண்ண லிஸ்ட்டில் தான் வரும். அதாவது நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் போய் பார்த்தா தெரியும். ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம வியூ பண்ணது ஒரு சைடு காமிக்கும், இனி ஒரு சைடு பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் நம்ம வீடியோவை பார்க்க பிடிக்காம ஸ்வைப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத 2 டைப்பாக காமிக்கும். அந்த ஸ்வைப் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் சேர்ந்துடும், அதை வியூஸில் கணக்கு எடுத்துக்காது. இதுதான் அந்த 10 செகண்டு கீழே உள்ள வீடியோஸுக்கும் அந்த 60 செகண்டு கீழே உள்ள வீடியோஸுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை வச்சு நீங்கள் இனி யூடியூப்பில் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப் சம்மந்தமாக உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.